நேயர்களுக்கு வணக்கம். இலக்கிய சீரியலோட இறுதி கட்டத்தில் இந்த எஸ்எஸ்கேவும் இந்த ரேவதியும் கல்யாணம் பண்ணின்னு சந்தோஷமாக வாழணும்னு எதிர்பார்க்குறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு கட்டத்தில் முப்பது வருஷமாக நான் வந்துட்டு இந்த ரேவதிக்கு ரொம்ப பெரிய துரோகம் பண்ணிட்டேன். கண்டிப்பாக இதை வந்துட்டு வாழ்நாள் முழுக்க வந்துட்டு நான் ஒரு நன்றி கடனாக இதை வந்துட்டு கழிக்க முடியாது. இப்போ வரைக்குமே பார்த்தேன்னவா எப்படியாச்சு ரேவதியை ஏமாற்றி அவனுடைய புள்ளையை வந்துட்டு நான் கொண்டு வரணும் தான் எதிர்பார்த்தேன். ஆனால் எப்போ இந்த கடைசி கட்டத்துலேயும் இந்த இலக்கியம் எனக்கு உயிர் பிச்சை போட்டாலோ அப்போவே வந்துட்டு நான் பண்ண தப்புகள் எல்லாமே என் கண்ணு முன்னாடி ஓடிட்டு இருக்கு. என்னை மன்னிச்சிரு கௌதம், இப்போவே வந்துட்டு நான் உன் அம்மா கழுத்தில் தாலி கட்ட போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு கட்ட போகிறாங்க. அதே சமயம் இவ்வளோ நாளாக பகையாலே நினச்சிட்டு இருந்தேன் நம்ம அஞ்சலியும் சரி இந்த பைரவியும் சரி இப்போ ஒரே நாளில் இப்படி மாறுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தாக்ஷானியும் சேர்ந்துக்கிட்டு இவங்கள பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன் கொன்னுடுவேன்னு பாமை வந்துட்டு மாட்டி வச்சுட்டு ஏமாத்துனாங்க. இதிலே வந்துட்டு இந்த அஞ்சலி நினச்சாங்கச்சா இந்த இலக்கியவே வந்துட்டு நமக்கு எதிராக இருந்தாலும் கண்டிப்பாக ரொம்பவே நல்லவ. ஏன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா சரியான சந்தர்ப்பத்தில் வந்து நம்ம காப்பாற்றிருக்கா. ஆனால் அப்பா அப்பான்னு இந்த எஸ்எஸ்கே நம்பணும், நம்ம இப்போ இப்படி ஒரு நிலைமையில் இருக்கோம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்ததும் எல்லாமே வந்துட்டு ஒரே செகண்டில் மாறிடுச்சுங்க. ஒரு கட்டத்தில் நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு நம்ம கார்த்திக் பண்ண துரோகம், கார்த்திக் பண்ண ஏமாற்றம் அது எதுவுமே பெருசாக எடுத்துக்காம கார்த்திக் ஒரு பிரச்சனைன்னு சொன்னதுமே ஓடி ஓடி போய் நம்ம எஸ்எஸ்கே முன்னாடி கார்த்திகை வந்துட்டு காப்பாற்றணுதும் நம்ம கௌதம் தாங்க. இதிலே வந்துட்டு நான் வந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் உண்மையிலே வந்துட்டு ரொம்ப நன்றி கடன் பட்டு இருக்கணும். ஏன்னா நூற்றில் ஒரு பேர் தான் சொல்லுவாங்க கண்டிப்பாக வந்துட்டு எல்லாராலும் எல்லா நேரத்துலையும் வந்துட்டு ஒரே மாதிரி இருக்க முடியாதுன்னு. ஆனால் அண்ணனும் அண்ணியும் கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஒரு வீடு வந்துட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரும் உடஞ்சி போகக்கூடாதுன்னு எந்த ஒரு சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காம பேசியிருக்காங்க. நான் வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே பெரிய மனுஷன்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப பெரிய என் வரட்டு கௌரவத்துக்கு நான் புடிவாதமாக இருந்துட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த பைரவியும் வந்துட்டு மன்னிப்பு கேட்குறேங்க. ஆனால் இந்த கடவுள் புண்ணியத்தில் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வந்துட்டு நான் பண்ணது எல்லாமே தப்பு அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்குறது உண்மையிலே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஆனால் இதுலேயும் இப்படி ஒரு முற்றுப்புள்ளி வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலிங்க. ஏன்னா ஒரு பக்கம் வந்துட்டு இந்த ரேவதி முன்னாடியே வந்துட்டு நம்ம தாக்ஷாயணி எதிர்ப்பாலே நான் வந்துட்டு பண்ணத்துக்கு நான் கண்டிப்பாக வந்துட்டு ரேவதி கழுத்தில் தாலி கட்டுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம எஸ்எஸ்கே சொல்லிட்டான். ஆனால் இப்போ ஜெயிலுக்குள்ளே பிறந்த இந்த தாக்ஷாயணி தாங்க. ஏன்னா போலீஸ்கிட்ட இருக்கிற கன்னை எடுத்து மிஸ்யூஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கே கொன்னுடுவோன்னு மிரட்டினா பார்த்தீங்களா, அதனால் இந்த தாக்ஷாயணியை ஜெயிலுக்கு வந்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கண்டிப்பாக பகை மறக்க மாட்டான் இந்த தாக்ஷாயணி. இவங்க எல்லாரும் சேர்ந்து வாழ்ந்தாலும் சரி, இல்லை இவங்க எல்லாமே வந்துட்டு இப்படி ஒரு நிலைமையில இருந்தாலும் சரி, இந்த தாக்ஷாயணி திரும்ப ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் வந்துட்டு இவங்களை அழிக்கணும்னு தான் எதிர்பார்க்குவாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இலக்கியாவும் வந்துட்டு கர்ப்பமாக இருக்கா, நம்ம அஞ்சலியும் கர்ப்பமாக இருக்கா அப்படின்ற உண்மை யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அந்த கடவுள் முன்னாடி எல்லாருமே ஒன்று சேர்ந்தது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த ஒரு வீட்டுக்குள்ளே பேரம்பேத்தி பேரம்பேத்தின்னு எல்லாமே வந்துட்டு வாரிசாக வரப்போகிறாங்கன்னு நினச்சாலே வந்துட்டு நம்ம ஜானகி அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஆனால் இப்போ வரைக்குமே ஒரே விஷயம் மட்டும்தாங்க புரியல. ஏன்னா நம்ம கார்த்திகும் மன்னிப்பு கேட்டுட்டான். ஆனால் இருந்தாலும் ஆனால் என்னுடைய வீண் வம்புக்காக அந்த ஒரு வீடாக இருக்கட்டும் அந்த ஒரு ஆஃபீஸாக இருக்கட்டும் என் பேரில் இருக்கணுன்றதுக்காக நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்குறது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே நீங்கள் சொல்கிறபடி தான் அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு எந்த ஒரு விஷயமும் நடக்கணும். நான் வந்துட்டு அவசரப்பட்டு என்னுடைய சுயநலத்துக்காக கீழ்த்தனமான காரியத்தில் ஈடுபட்டுட்டேன். ஆனால் இப்போ தான் புரியுது நான் பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னு, என்னை மன்னிச்சிருங்கன்னு எல்லாமே மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். சுப.